ஸோ இந்த நிகழ்வுக்கு என்னை அழைக்கும் போது முதல்ல நான் ஒரு மதம் அப்படின்னு உடனே ஒத்துக்கிட்டேன். அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் ஐயாவுடைய பத்தி இங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கும் போது, படிக்கும் போதுதான் எதுக்காக நான் இங்க வரவழைக்கப்பட்டேங்கிற ஒரு காரணம் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கு காரணம் அம்பாள் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுது. ஏன்னா நான் லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு விளக்கம் எழுதிட்டு இருக்கேன். 2 வால்யூம் எழுதி முடிச்சிருக்கேன், இப்ப 3வது வால்யூம் எழுதிட்டு இருக்கேன். அப்ப ஐயாவோட ப்ரொஃபைல பார்க்கும்போது கிரீன் ட்ரிபியூனல் அப்படின்னு சொல்லிட்டு என்விரான்மெண்ட்டுக்காக நிறைய முக்கியமான தீர்ப்புகளை வழங்கியிருக்கக்கூடிய ஒரு நீதி அரசர். அந்த இந்த மாதிரி ஒரு அனுபவம் மிக்க ஒரு நீதி அரசரும் வைர விழா காண்கின்ற இந்த சமயத்துல வைரம் எப்படி இருக்கும், அது வந்து நம்ம மண்ணுல புதைஞ்சு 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 பல அனுபவங்களை எடுத்து அது வைரவனா ஜொலிக்கிற மாதிரி ஐயா அவர்கள் இப்ப ஜொலித்து கொண்டிருக்கிறார். அவருடைய வழிகாட்டுதல் தான் இதுவரை இன்னும் அவர்லாம் வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய நிலையில இருக்கார். நம்மளாம் அவரை வணங்கி அவருடைய வாழ்த்துக்களை எடுத்துக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதுல இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ வருஷ காலம் ஒரு நீதித்துறையில இருந்து பலவிதமான தீர்ப்புகளை வழங்கி நீதி தவறாம இருக்கக்கூடிய ஒரு செயலை செய்யும் போது பகவானே அவங்கள ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. இப்ப இவங்கெல்லாம் தனியா பூஜை பண்ணணும், ஒரு ஸ்லோகம் சொல்லணும், கோவிலுக்கு போகணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. என்ன அப்படின்னா, அம்பாள் வந்து இந்த பிரபஞ்சமா நமக்கு முன்னாடி தெரியுறா. இவர் வந்து ஒரு சுற்றுச்சூழல் சூழ்நிலைக்காக நிறைய வேலைகள் பார்த்திருக்கிறத பார்க்கும்போது கூடகுல்பா அப்படிங்கிற ஒரு நாமம் இருக்கு அம்பாளுக்கு. அதாவது அந்த பிரம்மமானது அப்படி, அதாவது நம்மளால அதை பார்க்கவே முடியாது அந்த பிரம்மத்தை, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும்போது இந்த கூடகுல்பா அப்படிங்கிற நாமம் எதை வர்ணிக்கிறதுன்னா அம்பாளோட முட்டியை வர்ணிக்கிறது, முட்டி கால் முழங்கால வர்ணிக்கிறது. அதாவது இந்த பிரம்மமானது வந்து அதோட கால் பாகம் தான் நமக்கு பிரபஞ்சமா தெரியுது. இந்த இப்ப சுற்றுப்புறம் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, இயற்கை எல்லாம் பாக்குறோம் இல்லையா, இது வந்து அம்பாளுடைய கால் பாகம் தான் நம்ம பாக்குறோம். அப்ப அந்த கால் பாகத்தை நம்ம பத்திரமா பார்த்துட்டோம், அதை உபாசனை பண்ணணும், அந்த இயற்கையை நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம் அப்படின்னா, அந்த இயற்கையை பார்த்துக்கிறதுங்கிறது வெறும் பூஜை பண்றது இல்லை. இவர மாதிரி சில முக்கியமான விஷயங்களை தலையிட்டு நல்லபடியா இந்த பிரபஞ்சம் இயங்குறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அம்பாளோட காலை பிடிச்சுக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தை பத்திரமா பாத்துக்கிறது, இந்த பூமியை நல்லா பாத்துக்கிறதுங்கிறது அம்பாளோட காலை இறுக்கி பிடிச்சுக்கிற மாதிரி. அப்ப என்ன, ஒரு அம்மாவோட காலை ஒரு குழந்தை பிடிச்சுக்கிட்டா என்ன பண்ணுவாங்க அம்மா? சட்டு அந்த குழந்தைய தூக்கிப்பாங்க இல்லையா? அதனால அம்மாவை தூக்கி வைக்க முடியாது. ஆனா அவங்க காலை இறுக்கி பிடிச்சுக்கிட்டா அம்மாவை டக்குன்னு அந்த குழந்தைய தூக்கிப்பாங்க. அதனால அந்த மாதிரி இயற்கையை இவர் பத்திரமா பாதுகாக்கும் போது அம்பாள் அவரை தூக்கி மடியில வச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போய் இவரை வச்சிருக்காங்க. இவர் வந்து நிறைய முக்கியமான விஷயங்களை பண்றது. இந்த மாதிரி ஒரு சத்சங்கத்துல அவர் இருக்கும்போது நம்ம எல்லாரும் வந்து அவருடைய அனுபவங்களை, ஒரு வைரம் மாதிரி ஜொலிக்கக்கூடிய அனுபவங்களை அவர்கிட்ட கேட்டு நம்மள நல்லபடியா வழி நடத்தக்கூடிய ஒரு இடத்துல நமக்காக அவர் இங்க இருக்கார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு என்னை கூப்பிட்டு அவரை வாழ்த்துறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்து இந்த சத்சங்கத்துக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, குரு சம்பந்தம். இந்த இடம் வந்து ஒரு பீடம். இங்க இருக்கக்கூடிய சதானந்த சுவாமிகள் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய மகான். எப்பயுமே ஒரு மகானோட சம்பந்தம் இருக்கிறது வந்து சாதாரணமாலாம் வந்துடாது. நம்ம எல்லாரும் இந்த இடத்துல ஒரு கூடி இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நான் இங்க வந்த என்னோட விஷயமே நான் அப்படிதான் நினைக்கிறேன். நான் எத்தனையோ மகான்களை பத்தி நம்ம படிக்கிறோம், கேட்கிறோம். அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இங்க உட்கார்ந்து இருக்கும் போது இங்க மேல படுற காத்து கூட நமக்குள்ள நிறைய விஷயங்களை திறப்பா மாத்தி விடும். நம்ம போய் வேண்டிக்கணும்னா அவசியம் கிடையாது. இங்க இருக்கிற இங்க இப்படி இருக்கோம் இல்லையா, இதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம இருக்கிறது, இவருக்கு வந்து இந்த குருவோட சம்பந்தம் சரியா அமைஞ்சிருக்கு. அம்பாளோட அனுகிரகமும் குருவோட சம்பந்தமும் நிறைய அவருக்கு இருக்கு. இன்னும் பரிபூர்ணமா நிறைய விஷயங்கள் இவருடைய சதாபிஷேகத்துக்கு இதே மாதிரி ஒரு நிகழ்வுகளை நம்ம கண்டிப்பா கலந்துப்போம். இன்னும் நிறைய விஷயங்களை அவரோட வழிகாட்டுதல் மூலமா இந்த சத்சங்கம் இன்னும் மேலும் மேலும் பெருகும் நான் நம்புறேன். வாழ்த்து கூறுதலுக்கு என்ன, நான் எனக்கு வாழ்த்துற அளவுக்கு பெரிய வயசு கிடையாது. ஆனா இந்த நம்மளால வாழ்த்துறதுக்கு வயது கிடையாது, வாழ்த்துறதுக்கு எனக்கு வார்த்தை கிடையாது. ஆனா பெரிய மகான்கள் சொன்ன வார்த்தைகளை வச்சு உங்களை கண்டிப்பா என்னால சொல்ல முடியும்னா, ஆண்டாளோட வார்த்தைகளை சொல்ற மாதிரி நீங்காத செல்வம் நிறைந்தோர் என்பாங்கிற மாதிரி நிறைய செல்வங்களோடையும் பெரியாழ்வார் அவருடைய அப்பா ஆண்டாளுடைய அப்பா சொல்ற மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இன்னும் எங்க எல்லாரையும் நல்லபடியா வழி நடத்தணும்னு சொல்லி வேண்டி இந்த மாதிரி ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போர்த்தி ஆசிரியர் வழங்குகின்றனர். வாழ்க உலக இந்த அம்மா உலகம் முழுவதும் ஆன்மீகத்தை பரப்பி பல்லாண்டு.